Hello friends, this is Aravindan Srinivasan of Aravind's English, Salem. Today fourth August two thousand twenty-two, seeing is believing, and you're all seeing what date and month and year we have written, I have written rather. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pronoun table with be verb and root verb. நான் என் கூட இருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னங்க சென்டென்ஸ்? நான் என் கூட இருக்கிறேன். அப்படின்னா என்னது? சப்ஜெக்ட் ப்ரோனவுன் வந்து ஐஏ, அதனுடைய object me, I am with me. நான், அடுத்தது root verb. I am love வராது, புரியுதுங்களா? So be verb root verb சேர்ந்து வராது. கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் கத்திரிக்கோல். என்னங்க? பி வேர்ப் ரூட் வேர்ப் சேர்ந்து வராது, கத்திரிக்கோல். ஸோ அதனால தான் பி வேர்ப் தனியாக எழுதியிருக்கோம், ரூட் வேர்ப் தனியாக எழுதியிருக்கோம். ஸோ I ஆம் வித் மீனா நான் என் கூட இருக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன்னா I love me, சரிங்களா? அடுத்தது நீங்கள் எல்லோரும் என்னுடைய மாணவர்கள். ஆ சிங்குலர் ஃபஸ்ட் பார்க்கலாம். நீ என்னுடைய மாணவன் எப்படி சொல்லுவேன்? You are my student. அது கூட நீங்கள் எழுதிக்கலாம். You are my student, நீ என்னுடைய மாணவன். நான் உனக்கு நடத்துகிறேன், I teach you. நான் உன்னை நேசிக்கிறேன், I love you. அதுவும் எக்ஸ்ட்ரா எழுதிக்கங்க, போர்டில் எழுதலை, மிஸ் ஆயிடுச்சு, சாரி. நீங்கள் எல்லோரும் என்னுடைய மாணவர்கள். எல்லோரும் ஏன் போட்டிருக்கேன்னா, யூ வந்து ஐ I you you சொல்கிறோம் இல்லையா? யூ சிங்குலராக வரும், ப்ளூரலாக வரும். So you're all my students. நீங்கள் எல்லோரும் என்னுடைய மாணவர்கள்னா, நீங்கள் எல்லோரும் என்னுடைய மாணவர்கள்னா you're all my students. நான் உங்களை நேசிக்கிறேன்னா I love you all, இல்லையா? அதேமாரி நான் உங்கள் எல்லோருக்கும் நடத்துகிறேன்னா I teach you all. இந்த நேசிக்கிறேன் இடத்துல டீச் போட்டிங்கன்னா I teach you ஆல்னா நான் உங்கள் எல்லோருக்கும் கற்பிக்கிறேன்னு கூட எழுதிக்கலாம். I love you all, I teach you all, இல்லையா? I love teaching, teaching gives me satisfaction, I love my students, சரிங்களா? கற்பித்தலை நான் நேசிக்கிறேன், எனக்கு கற்றுத்தரது பிடிக்கும், அதை நான் செய்கிறேன். அடுத்தது அவங்க என்னுடைய நண்பர்கள். வியை விட்டார்னு நினைக்கிறேன் நடுவில், சரிங்களா? வி என்னது? இங்கே இருக்குது பாருங்க. ஐ பார்த்துட்டோம், you singular you பார்த்துட்டோம், வி இல்லையா? We are your friends, நாங்கள் உங்களுடைய நண்பர்கள். அது கூட எக்ஸ்ட்ரா எழுதிக்கங்க, நாங்கள் உங்களுடைய நண்பர்கள், இல்லையா? எம்ஐஎன்ஜிஎல்இ மிங்கிள்னா பழகிறது. என்னது? மிங்கிள்னா பழகிறது. We mingle with you whole heartedly, மனசார நாங்கள் உங்களோட பழகுகிறோம். வி பாருங்க, விஏ இந்த இடத்துல வேர்புங்க, சப்ஜெக்ட் பண்ணணும் ஆப்ஜெக்ட், நடுவில் வேர்ப் வரும். நடுவில் என்ன வருங்க? வேர்பு. ஸோ we verb போட்டுங்க, mingle, M I N G L mingle. We mingle உங்களோட ஒருத்தராக இருந்தால் வித் you, பன்மையாக இருந்தாலும் வித் you. இந்த அதுக்கு தான் இந்த இடத்துல ஆல் போடுறேன். We mingle with you all என்னது? ஹோல் ஹார்ட்டட்லி. நாங்கள் உங்களை இப்போ நாங்கள் ஒரு காலனியில் இருக்கோம், நூறு வீடு இருக்குது, நாங்கள் எல்லாரோடையும் சகஜமாக பழகுகிறோம். சரிங்களா? ஸோ I பார்த்தோம், யூ பார்த்தோம், சிங்குலர், you plural, we பார்த்துட்டோம். அடுத்தது தே. இங்கே பாருங்கள், தே ஃபிஃப்த் வந்து அதுதான் இங்கே எழுதியிருக்காரு. அவங்க என்னோட என் நண்பர்கள் அல்லது என்னுடைய நண்பர்கள். என்னுக்கு பதிலாக என்னுடைய கூட போடுங்க. அவங்க என்னுடைய நண்பர்கள். இந்த எண்ணுக்கு பதிலாக என்னுடையன்னு போட்டுக்கோங்க. They are, இங்கே பாருங்கள், மை இருக்குது பாருங்கள், my life. இந்த லைஃப் எல்லாமே life, life, class room, country, house, bike, bag, cup, இது எல்லாமே நவுனு. இது காமனாக இருக்கும், இது மாறும். மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், இது மட்டும் மாறும். My problem, my bike, my car, my house இல்லையா, my students இல்லையா, அந்த மாதிரி my parents, அந்த மாதிரி இது பின்னாடி இருக்கிறது மாறும். கிளியரா? ஸோ அவங்க என்னுடைய நண்பர்கள், they are my friends. அவங்க எனக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ அவங்க தே வேர்ப் என்னது? ஹெல்ப். யாருக்கு? மீ. அவங்க உங்களுக்கு உதவுறாங்க, they help you. அவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் உதவுறாங்க, they help you all. இல்லை அவங்க எங்களுக்கு உதவுறாங்க, they help us. அப்படி தான் வரும். ஸோ நடுவில் வேர்ப்னு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது எனக்கு அவங்க உதவி செய்கிறாங்க. அவங்க அவங்க என்னை பார்த்து, இந்த இடத்துல பாருங்களேன், அவங்க எனக்கு உதவி செய்கிறாங்கன்னா they help me. அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு ஸ்டூடெண்ட் எழுதியிருக்காங்க. They laugh. இந்த இடத்துல என்னை பார்த்தேன்னா தேங்க, தே சிரிக்கிறதுக்கு லாஃப். என்னை பார்த்துனா அட் வந்துடும் இந்த இடத்துல. தே லாஃப் மீன் வராது. என்னை பார்த்துனா இந்த இடத்துல அட் வரும். They laugh at me. சரிங்களா? அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, they laugh at me. எனக்கு அவங்க உதவி செய்கிறார்கள், they help me. அவங்க என்ன சாரி எனக்கு எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா இது பாஸ் வாய்ஸாக மாறிடும். கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ். எனக்கே தப்பு வந்துச்சு பாருங்கள். எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஐ ஆம் ஹெல்ப்டு, இந்த இடத்துல அவங்களுக்கு பை தெம் வந்துடும். அவங்க எனக்கு அவங்க உதவி செய்கிறார்கள்னா I am helped by them. அடுத்தது அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க, பாஸ்ட், they helped me, செய்தாங்க. பாஸ்டாக ப்ரெசண்ட் அது பாஸ்ட்டு. They helped me, எல்லா டென்ஸும் மிக்ஸ் ஆகி எழுதியிருக்கார் அவர். அவன் என்னுடைய நண்பன், he is my friend. He பாருங்க, சின்ன பையன் ஹீ, பெரிய he. He verb is, யாருடைய நண்பன்? My friend. பாருங்க, நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னாடி, இந்த லைஃப் போல் ஃப்ரெண்டாக வந்துடும். அந்த இடத்துல லைஃப் போல் ஃப்ரெண்டு போடுறீங்க. So he verb is my friend. அடுத்தது அவன் எனக்கு என்னுடைய நண்பன், ஹீஸ் அவன் எனக்கு உதவி செய்தான். He helped me. He இருக்குது, இங்கே என்ன பண்ணுறீங்க? Verb helped me. He verb helped me. சரிங்களா? அதுதான் இங்கே எழுதியிருக்கார். He helped me, செய்தான். அவங்க என்னுடைய சகோதரி இல்லையா? அப்போ she girl, girl சின்ன பொண்ணும் ஷீ தான், பெரியவங்களும் தங்கச்சியும் ஷீ தான், அம்மாவும் ஷீ தான். சரிங்களா? She is என்னது? My sister. She is my sister. அவங்க என்னை நேசிக்கிறாங்க. She loves me. நான் அவங்களை நேசிக்கிறேன். ஐ, இங்கே பாருங்க, she loves மீயே, நான் பாருங்க இந்த இடத்துல நான் அவங்கள நேசிக்கிறேன். I love her. கிளியரா? அந்த மாதிரி வரும். இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தோணிச்சு ரெக்கார்ட் பண்ணுறேன். அடுத்தது அது என்னுடைய பைக். அப்போ என்னது? இட்டு இல்லையா? இப்போ மொபைல் இருக்குது, இது ஒரு சார்ட் இருக்குது, it is a chart. சரிங்களா? ஸோ இட்டு வேர்ப் is யாருடைய பைக்கு? My bike இல்லையா? My scooter, my mobile இல்லையா? My book, my house இல்லையா? அந்த மாதிரி my father, my brother, அந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ அது என்னுடைய பைக்னா it is my bike. இது ஒரு மூடி, அந்த பெட்ரோல் இருக்கும், டே பெட்ரோல் டேங்கு, டீசல் டேங்க் இருக்கும் காரில். ஸோ it is a மூடிக்கு லிட்டுங்க. கண்ணு மூடி கூட ஐ லிட். சரிங்களா? ஸோ லிட்டுன்னா மூடி, தட்டம் கூட சொல்கிறோம் இல்லையா? வீட்டில் பால், சாம்பார், குழம்பு, ரசம்லாம் மூடி வைக்கிற தட்டம் லிட்டுன்னு சொல்லலாம், பிளேட்டும் சொல்லலாம், லிட்டு மூடி. ஸோ அது ஒரு மூடினா it is a lid. நான் அதை திறந்தேன். I opened it. பாருங்க, it is, இந்த இட்டுங்க சப்ஜெக்ட்லேயும் வருது, is it is ஒரு மூடினா அ லிட்டு. நான் ஐ இதை I open it. Super. கிளியரா? இதை ரிப்பீட்டடாக கேளுங்க. ஆல்மோஸ்ட் எயிட் மினிட்ஸ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட் டைம் தோணுச்சு இதை ரெக்கார்ட் பண்ணுறோம். உங்கள் எல்லாருக்கும் அனுப்புகிறேன், பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்புகிறேன். Happy learning, be happy, be blissful. Bye. God bless you all.